யூடியூப் இருக்குது, ஃபேஸ்புக் இருக்குது. நீங்கள் விநாயகரை கும்பிடுங்க, அவர் தான் இதுக்கு வழி. ஒரு செதறுகாய் போடுங்க. வீட்டு நிலவில் மருதாணிக்காய் இந்த இருக்கு பாருங்கள், மருதாணிக்காய், இதை கொத்தாக கட்டி தொங்க விடுங்க. கண் திருஷ்டினாலே இப்படி இருக்கும். அதோடைய பேக்கில் இந்த அருகம்புல்லை இந்த மாதிரி கட்டி அதோடைய பேக்கில் சொருகி வச்சுருங்க. நீங்கள் வெளியே எங்கேயும் போனாலும் இப்படி அருகம்புல்லை கையில் கொண்டுக்கிட்டு போனீங்கன்னா அந்த காரியம் நல்லபடியாக நடக்கும். இந்த இருக்கு பாருங்கள் அருகம்புல். வீட்டில் ஒரு அருகம்புல் செடி வளர்த்துங்க. வணக்கம் திலகாம்மா, வணக்கம். அசோக் சார், நான் சொன்னதெல்லாம் கவனிச்சிங்களா? இந்த மாதிரி அது பேக்கில் ஒரு இது அருகம்புல் நீளமாக வயர் மாதிரி வளர்ந்துருக்கும் பாருங்கள், அது இந்த மாதிரி கட்டி அது பேக்கு உள்ளே போட்டுருங்க. சொல்லுங்கள், நல்ல நீ படிப்ப அதுக்காகத்தான் போட்டிருக்கேன்னு சொல்லுங்கள். இந்த அருகம்புல்லை பிள்ளையார் படத்து மேலே வச்சுருங்க. இது ரொம்ப காய காய மறுக்க புதுசாக ஒன்று வைங்க. 21 கனவுள்ள அருகை இப்படி ரவுண்டாக சுற்றி பிள்ளையாருக்கு வச்சேங்கன்னா ரொம்ப நல்லது. வீட்டில் ஒரு அருகம்புல் செடியை கூட நீங்கள் தொட்டியில் வளர்த்தா வீடு கலகம் இல்லாமல் இருக்கும். குட். இப்போ தான் ஒருத்தங்க சொல்லியிருக்காங்க, நீங்கள் சொன்ன மாதிரி நான் வசம்பு கட்டினேன், என் குலதெய்வம் எதுன்னு தெரிஞ்சிட்டுதுமா, ரொம்ப நன்றின்னாங்க. இந்த வசம்பு இவ்வளோ நீளம் இருக்கும் பாருங்கள், நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். அது ஒரு 5 ரூபாய்க்கோ 10 ரூபா, 5க்கெல்லாம் இப்போ தரமாட்டாங்க, 10 ரூபாய்க்கு அது 5 கிராம் தான் கொடுப்பேன்பாங்க. அந்த வசம்பை நீங்கள் 5 கிராமோ 10 கிராமோ கேட்டு வாங்கிட்டு வந்து ஒரு வேறு வசம்பு வேறு தலைவாசப்படி நிலவில் நூலில் கட்டி கட்டி விட்ருங்க. உங்கள் குல தெய்வம் தேடி வந்து உட்காந்துக்கணும். சரிங்களா? மிச்ச வசம்பு இருக்கா அதை வீட்டில் இடத்துக்கு ஒடிச்சு போட்டு வச்சுருங்க. ஒத்துமை கூடும், கரப்பாம்பூச்சி வராது, நல்லது வசம்பு அப்படி கிடந்தா.
எல்லா ரூம்லேயும் ஒடிச்சு ஒடிச்சு போட்டுடலாம். போட்டிங்கன்னா வீட்டில் கலகம் வராது, ஒருத்தருக்கு ஒருத்தர் பாசமாக இருப்பாங்க. வாசலில் கட்டினீங்கன்னா குலதெய்வம் தேடியே வந்துடும். விநாயகர் போற்றி சொல்லிக்கிட்டே இருங்க. விநாயகர் புராணம் கிடச்சா எடுத்து படிங்க அசோக் சார். விநாயகர் தான் இதுக்கு கதி. கேது புத்தி கேட்காது பேச்சு. 10 20 28 4 32 3 2 5. Very good. 5 வித்யா வந்து வித்யா கும்பிட வேண்டிய தெய்வம் பெருமாள். புதன்கிழமை தோறும் பெருமாள் கோயிலுக்கு போங்க வித்யா. சுற்றி சுற்றி வந்து கும்பிடுங்க. 5 பிரகாரம் சுற்றணும். வாங்க மாலதிம்மா வாங்க. நான் அன்னைக்கு கம்பு தோசை வெளிப்புறமாக கட்டணும். வியூஎஸ் எல்லாருக்கும் சொல்கிறேன், வசம்பு துண்டை ஒன்று உங்கள் நிலவாசல் வெளிப்புறமாக கட்டி வச்சால் உங்கள் குலதெய்வம் உங்கள் வீட்டை தேடி வந்து குடியிருக்கும்.